தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திக்கெல்லாம் புகழ்பெற்ற திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதி கலாமரங்கள் நிறைந்த காட்டுப்பகுதியாக இருந்ததால் அது கலந்தை என்று அழைக்கப்பட்டது. அந்த பெயர் மருவி தற்பொழுது களக்காடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த களக்காடு திருத்தலத்தில் அன்னை கோமதியுடன் கோவில் கொண்டிருக்கிறார் அருள்மிகு சத்தியவாகீஸ்வரர். தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லோரும் வந்து வழிபட்ட இந்த ஆலயம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வீரமார்த்தாண்டவர்மன் என்னும் மன்னனால் கட்டப்பட்டது. ராவணன் சீதையை கவர்ந்து சென்ற இடமான இந்த தலம் சோரகாடவி என்றும் அழைக்கப்படுகிறது. சீதா தேவியின் பிரிவால் வருந்திய ராமன் ஒரு புன்னை மரத்தின் நிழலில் குடிகொண்டிருந்த சிவபெருமானை வழிபட சீதையை மீட்டு வர யாம் துணை இருப்போம் என்று சத்திய வாக்கு அருளியிருக்கிறார் ஈசன் அந்த லிங்க திருவுருவிலிருந்து. அதன் பிறகு சீதையை மீட்டு கொண்டு ராமன் இந்த தலத்திற்கு வழியாக வரும்பொழுது இந்த தலத்திற்கு வந்து இங்குள்ள இறைவனுக்கு சத்திய வாகீச பெருமான் என்னும் திருநாமத்தை சூட்டி மீண்டும் வழிபட்டுவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு சென்றதாக இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாற்றில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கான இரண்டாவது ஸ்தல வரலாற்றில் முற்காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் கடும் போர் ஏற்பட்டது. அசுரர்களிடமிருந்து தங்களை காப்பாற்ற தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை சரணடைகிறார்கள். தன்னை சரணடைந்த தேவர்களிடம் பொதிகை மலையின் தென்புறத்தில் உள்ள கலந்தை நகரில் புன்னை மரத்தடியில் தாம் எழுந்தருளியிருக்கும் இடத்திற்கு சென்று அங்கு தவம் இயற்றினால் அசுரர்களை வெல்லலாம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். சிவபெருமானின் ஆணையை ஏற்ற தேவர்களும் அவ்வாறே கலந்தை நகரை அடைந்து இங்குள்ள புன்னை மரத்தடி நாதரை வணங்கி தவம் இயற்றுகிறார்கள். அவர்களின் தவத்திற்கும் அசுரர்கள் இடையூறு செய்திருக்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமான் தமது பூதகணங்களுடன் அங்கு தோன்றி அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு அருள் புரிந்திருக்கிறார். இதனால் மகிழ்ந்த தேவர்கள் பூமாரி மழை பொழிந்து சிவபெருமானை போற்றி துதித்திருக்கிறார்கள். இவ்வாறு தேவர்களை காப்பதாக கொடுத்த வாக்கை நிறைவேற்றியதால் இத்தல பெருமானுக்கு சத்திய வாகீஸ்வரர் என்று பெயர் வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் இரு பக்கமும் துவார பாலகர்கள் காவல் புரிய உள்ளே கருவறையில் லிங்க திருமேனியராக காட்சியளிக்கிறார் சத்திய வாகீஸ்வரர். இவருக்கு புன்னைவனநாதர், புறமெலீச்சர முதலிய நாயனார், பொய்யாமொழிநாதர் ஆகிய திருநாமங்களும் வழங்கப்படுகிறது. அதே போல கிழக்கு நோக்கிய சன்னதி வாயிலின் இருபுறமும் துவார பாலகிகள் காவல் புரிய உள்ளே கருவறையில் ஒரு கரத்தில் மலர் ஏந்தியும் மறுகரத்தை கீழே தொங்கவிட்டபடியும் சற்றே இடைநெளித்து புன்முறுவல் பூத்த திருமுகத்தவளாக நின்ற திருக்கோலத்தில் புன்னகை தழும்ப காட்சியளிக்கிறாள் கோமதி அன்னை.
கிழக்கு திசை நோக்கி காட்சியளிக்கும் இந்த ஆலயத்தின் நுழைவு வாயிலில் மிக பிரம்மாண்டமான ஒன்பது நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. ராஜகோபுரத்தின் ஒரு பக்கம் இருக்கும் விநாயகர், மற்றொரு பக்கம் இருக்கும் சுப்பிரமணியர் ஆகியோரை வணங்கி உள்ளே சென்றால் பலிபீடம், நந்தி, கொடிமரம் ஆகியவற்றை தரிசிக்கலாம். பிறகு அதிகார நந்தி பெருமானை வணங்கிவிட்டு உள்ளே நுழைந்தால் நேராக சத்தியவாகீஸ்வரர் சுவாமி சன்னதிக்கே சென்று சேரலாம். அவர் சன்னதிக்கு வடபுறம்தான் கோமதி அன்னையின் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இருவருக்கும் மத்தியில் சுப்பிரமணியருக்கான தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. திருச்சுற்றில் பரிவார தேவதைகளாக முறையே சூரியன், நால்வர், அறுபத்து மூவர், ஜுரதேவர், சப்தமாதர்கள், சோமாஸ்கந்தர், சிவகாமி உடனுறை நடராஜர், தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல விநாயகர், லிங்கநாதர், புன்னை மரத்தடி துர்க்கை, நவநீத கிருஷ்ணன், சண்டிகேஸ்வரர், சுப்பிரமணியர், சண்முகர், சண்டிகேஸ்வரி, சனீஸ்வரர், பைரவர் மற்றும் சந்திரன் ஆகியோரும் அருள்பாலிக்கிறார்கள். இந்த திருக்கோவிலின் வெளி திருச்சுற்றில் தீர்த்த குளமும் திருவாதிரை மண்டபமும் நந்தவனமும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த திருக்கோவிலில் அப்பர் வாக்கினால் பாடப்பெற்ற தேவார வைப்பு தலமாக திகழ்கிறது. கிபி பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த வீரமார்த்தாண்டன் என்னும் மன்னன் இந்த கோவிலை மிக பிரம்மாண்டமாக கட்டியதாக கூறப்படுகிறது. இப்பகுதி மக்களால் பெரிய கோவில் என்று பெருமையாக அழைக்கப்படும் இந்த கோவிலின் ராஜகோபுரம் ஒன்பது நிலைகள் மற்றும் ஒன்பது கலசங்களை தாங்கி கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இந்த ராஜகோபுரத்தின் உட்புறத்தில் திருக்கோவிலின் வரலாறு மற்றும் திருவிளையாடல் புராணங்களை விளக்கும் இயற்கை மூலிகையால் வர்ணம் தீட்டப்பட்டுள்ள ஓவியங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறது. இத்தகைய வண்ண ஓவியங்கள் தஞ்சை பெருவுடையார் கோவில் ஓவியங்களுக்கு நிகரானவை என்று கூறப்படுகிறது. இந்த தலத்தில் உறையும் சத்தியவாகீசருக்கு புன்னைவனநாதர், பிரமநாயகன், பரிதிநாயகன், சுந்தரலிங்கம், கலந்தைலிங்கம், பைரவலிங்கம், வீரமார்த்தாண்டலிங்கம், திரிபுரலிங்கம், வைரவநாதர், சாமல மகாலிங்கர், சோமநாயர், குலசேகர நாயகர் ஆகிய திருநாமங்களும் வழங்கப்படுகிறது. கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் அந்நாளில் பயன்படுத்தப்பட்ட தானிய கூடம் ஒன்று இன்றளவும் வரலாற்று சின்னமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நான் முன்னர் கூறியது போல கோவிலின் முன்வாயிலில் இந்த ஆலயத்திற்கு திருப்பணிகள் செய்த வீரமார்த்தாண்டவர்மனும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவருடைய நண்பர் சேரமான் பெருமானாரும் சிலை உருவில் காட்சியளிக்கிறார்கள். தொன்மையான இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் செப்டம்பர் மாதங்களில் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று நாட்களிலும் கருவறையில் எழுந்தருளியிருக்கும் சிவலிங்க திருமேனி மீது சூரியனின் ஒளிக்கதிர்கள் விழுகிறது. இந்த கோவிலில் சுரங்கப்பாதை ஒன்று உள்ளது. இந்த பாதை இங்கிருந்து திருப்புடைமருதூர் கோவிலுக்கும் களக்காடு நினைத்ததை முடித்த விநாயகர் திருக்கோவிலுக்கும் இரண்டு வழிகள் செல்வதாக சொல்லப்படுகிறது. சுரங்கப்பாதையில் சற்று தூரம் சென்றால் ஒரு ரகசிய அறை ஒன்று இருக்கிறது. இந்த அறைக்கு காற்றும் வெளிச்சமும் நன்றாக வருகிறது. ஆனால் அவை எங்கிருந்து வருகிறது என்பது இன்றளவும் மர்மமாகவே இருக்கிறது.
பண்டைய கட்டிடக்கலையின் உன்னதத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த தகவலை கூறலாம். புன்னை மரம் தல விருட்சமாகவும் பச்சையாறு தீர்த்தமாகவும் அமைய பெற்றிருக்கும் இந்த திருக்கோவிலுக்கு மகா சிவராத்திரி, மாசி மகம் முதலான புண்ணிய தினங்களில் வந்து இத்தலத்து ஈசனையும் அன்னையையும் வழிபட்டால் நினைத்த காரியம் அப்படியே நிறைவேறும் என்று சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். இந்த ஆலயத்தில் வைகாசி மாதம் பத்து நாட்கள் கொடியேற்றத்துடன் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. திருவிழாவின் ஒன்பதாம் நாள் தேரோட்டமும் விமர்சையாக நடைபெறும். ஐப்பசி மாதம் கோமதி அம்மை சன்னதியில் கொடியேற்றமாகி திருக்கல்யாண திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஐப்பசி மாதம் இத்தல சுப்பிரமணியருக்கு கந்த சஷ்டி திருவிழா ஏழு நாட்கள் சிறப்பாக நடைபெறும். கார்த்திகை மாதம் சோமவாரம் வழிபாடும் திருக்கார்த்திகை சொக்கப்பனை ஏற்றுதலும் திருவனந்தல் வழிபாடும் சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. மேலும் மார்கழி மாதம் திருவாதிரை அன்று ஆருத்ரா அபிஷேகம் மற்றும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறுகிறது. தை மாதம் பூசத்தை ஒட்டி தெப்பத் திருவிழா விமர்சையாக நடைபெறுகிறது. இது தவிர மாசி சிவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்திரை வருடப்பிறப்பு, நடராஜருக்குரிய ஆறு அபிஷேகங்கள், மாதாந்திர பிரதோஷ மற்றும் பௌர்ணமி பூஜைகளும் சிறப்பாக நடைபெறுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் சேரன்மகாதேவியிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைய பெற்றிருக்கிறது களக்காடு. திருநெல்வேலி டவுனில் இருந்தும் சேரன்மகாதேவியிலிருந்தும் நாங்குநேரியிலிருந்தும் நகர பேருந்துகள் எல்லாம் இந்த களக்காடு பகுதிக்கு இயக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.